ஒரு சமயத்துல மெய்ப்பூருங்கிற ஒரு கிராமத்துல ரமேஷ் தன்னோட பொண்ணு கூட இருந்தாரு. அவர் ரொம்பவே ஏழை. அவரு செருப்பு தைக்கிற வேலையை செஞ்சு எப்படியோ அவங்க வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருந்தது. வர வழியில அவரோட கால் சறுக்குறதுனால அவர் கீழே விழுந்துட்டாரு. அப்புறம் அவரோட ஒரு கால் உடைஞ்சு போச்சு. வீட்டுக்கு வந்து,
மகளே மீனா, எங்கம்மா இருக்க? எனக்கு கொஞ்சம் உதவி பண்ண.
மீனா அவங்க அப்பாவோட குரலை கேட்டதும் அங்கேருந்து ஓடி வந்தா. அப்புறம் அவரை பார்த்து அவ அழுதா. அப்புறம் சொன்னா, அப்பா, உங்களுக்கு எப்படிப்பா இப்படி அடிபட்டுச்சு? ரமேஷ் வழியில நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னாரு. அதை கேட்டுட்டு மீனா யோசிச்சா, இப்ப எப்படி இந்த வீட்டை நடத்துறது? வீட்டுல ரொம்ப கொஞ்சம் பொருட்கள் தான் இருக்கு. அப்புறம் இவ்ளோ மழை பெய்யுது, வேலையை தேடி கூட எங்கேயும் போக முடியாது. ரமேஷோட வீட்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல கிராமத்து தலைவர் ராம்லாலோட வீடு இருந்தது. அவரு ஒரு ரொம்ப பெரிய பணக்காரர். அவருக்கு ஒரு பையனும் இருக்கான். அவனுடைய பேரு கோபால். கோபால் ரொம்பவே திமிரு பிடிச்ச பையன். கொஞ்ச நாள் முன்னாடிதான் மீனாவோட அப்பா கிட்ட ராம்லால் பேசுறத அவ கேட்டுட்டு இருந்தா. அவர் வீட்டுல வேலை செய்யறதுக்கு ஆள் வேணும்னு அவர் சொல்லிட்டு இருந்தாரு. மீனா ராம்லால் வீட்டுக்கு போனா. மாமா, உங்க வீட்டுல வீட்டு வேலை செய்யறதுக்கு ஆள் தேவைதானே?
ஆமா தேவைதான். ஆனா நீ அதை எதுக்கு கேக்குற?
மாமா, எனக்கு இப்ப இந்த வேலை அவசியம் தேவைப்படுது. என்னோட அப்பாவுக்கு ஒரு கால் உடைஞ்சு போச்சு. இப்ப அவரால் வேலைக்கு கூட போக முடியல. எனக்கு அந்த வீட்டு வேலையை கொடுங்களேன். உங்க மனசுக்கு எவ்வளவு சரியா படுதோ அந்த சம்பளம் கொடுங்க போதும். ராம்லால் இந்த வாய்ப்பை தான் பயன்படுத்திக்கணும்னு நினைச்சான். அப்புறம் யோசிச்சான்.
அட, இது ஒரு நல்ல வாய்ப்பு. குறைஞ்ச சம்பளத்துல வீட்டு வேலைக்காரி கிடைச்சிட்டா. அப்ப சரிம்மா, நீ நாளையில இருந்து வந்துரு.
மீனா காலையில எழுந்துப்பா. முதல்ல வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருவா. அதுக்கப்புறம் தன்னோட அப்பாவுக்கு மருந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ராம்லாலோட வீட்டுக்கு போவா. அங்க எல்லா வேலைகளையும் செய்வா. மாமா, வேலை எல்லாத்தையும் செஞ்சுட்டேன். அப்ப நான் வீட்டுக்கு கிளம்பிட்டா?
சரிம்மா, இப்ப போ. நாளைக்கு சீக்கிரமா வந்துரு. நாளைக்கு சில நண்பர்கள்லாம் வராங்க, அவங்களுக்கு சமைச்சு வச்சுடு என்ன?
தலைய அசைச்சிட்டு சரிங்க மாமா. மீனா வீட்டுக்கு போனா. அங்க வீட்ல பார்த்தா வீட்ல சமைக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. அப்புறம் அவ யோசிச்சா, என்ன சமைக்கிறது? அப்பாவுக்கு சாப்பிட என்ன கொடுக்கறது? எனக்கும் ரொம்ப பசிக்குது. அப்புறம் சாப்பிடறதுக்கும் எதுவும் இல்ல. அப்பதான் அவளோட கவனம் ரொட்டி டப்பா மேல பட்டுச்சு. அதுல 2 ரொட்டிங்க இருந்தது. மீனா அவளோட அப்பாவுக்கு அந்த 2 ரொட்டியையும் உப்பையும் வச்சு கொடுத்தா. அப்புறம் அவ தண்ணிய குடிச்சு வயித்த நிறைச்சுக்கிட்டா. ரொட்டிய கொண்டு போய் கொடுத்தா.
அம்மா மீனா, நீ ஏதாவது சாப்பிட்டியா இல்லையா?
ஆமாப்பா, நான் மாமாவோட வீட்லயே சாப்பிட்டுட்டேன்.
இப்படி சொல்லிட்டு பசியில அழுதுகிட்டே மீனா தூங்கிட்டா. காலையில எழுந்து எப்பவும் போல வீட்டு வேலையை செஞ்சா. அப்புறம் சீக்கிரமா ராம்லாலோட வீட்டுக்கு போனா. அப்புறம் விதவிதமான உணவுகளை செஞ்சா. அப்பதான் கோபால் அங்க வந்தான். அப்புறம் சொன்னான்,
என்ன மீனா, சமையல்லாம் ஆயிடுச்சா இல்லையா?
இதோ சமையல்லாம் முடிஞ்சிடுச்சு. அதுக்குள்ள கோபாலோட நண்பர்கள் வந்துட்டாங்க. அப்புறம் கோபால் அவங்க கிட்ட ரொம்ப ஜாலியா பேசிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எல்லாருக்கும் பசிச்சுது. அப்பதான் கோபால் மீனாவுக்கு குரல் கொடுத்தான்.
ஏ மீனா, எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து வையே.
இதோ எடுத்து வச்சிடுறேன். இப்படி சொல்லிட்டு மீனா உடனே சாப்பாடு எடுத்து வச்சுட்டா. கோபாலும் அவனோட நண்பர்களும் சாப்பாடு சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் கோபால் மீனாவுக்கு குரல் கொடுத்தான்.
எல்லாத்தையும் இங்க இருந்து எடுத்துட்டு போ, மிச்சம் மீதி இருக்கிறத நாய்க்கு போட்டுடு.
சார், ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நீங்க எல்லாரும் எவ்வளவு சாப்பாடை வீணாக்கிட்டீங்க. நமக்கு எவ்வளவு பசிக்குதோ அந்த அளவுக்கு தான் நாம சாப்பாடை பிளேட்ல எடுத்துக்கணும். சாப்பாடுங்கிறது ரொம்ப அவசியமானது. நாம் அதை இப்படி வீணடிக்க கூடாது. அதை கேட்டதும் கோபாலுக்கு பயங்கரமா கோவம் வந்துடுச்சு. அப்புறம் அவன் சொன்னான்,
இதெல்லாம் என்னுடையது. இதுல எவ்வளவு சாப்பிடணும் எவ்வளவு மிச்சம் வைக்கணும்ன்றது என்னுடைய இஷ்டம், புரிஞ்சுதா? உனக்கு இப்ப இருக்குது பாரு, அப்பா வரட்டும்.
மாமா, மீதி இருக்கிற அந்த சாப்பாட்டை நான் எடுத்துட்டு போட்டுமா? எப்படியும் இதை நாளைக்கு குப்பை தொட்டில தான் போடுவீங்க.
சரிம்மா.
மறுநாள் காலையில மீனா வந்தா. அப்புறம் வேலை செஞ்சு முடிச்சிட்டு மீதி இருக்கிற சாப்பாட்டை எடுத்துட்டு போனா. அப்பதான்,
ஏய், உன் கையில என்னது? அது ஒண்ணும் இல்லப்பா, மிச்சம் மீதி சாப்பாடு இருந்ததில்ல, அது நம்ம குப்பையில தானே வீச போறோம்.
கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மீனா ராம்லால் கிட்ட தன்னோட சம்பளத்தை கேட்டா. அங்க நின்னுட்டு இருந்த கோபால் சொன்னா,
எந்த சம்பளத்தை கேக்குற? தினமும் இங்க இருந்து சாப்பாடெல்லாம் கொண்டு போற, அதுக்கு பணமா குடுக்கற?
சார், அந்த சாப்பாட்டை எப்படியும் நீங்க குப்பையில தான் தூக்கி போட போறீங்க. அது ஒருத்தரோட பசிய போக்குச்சுன்னா அதனால கடவுள் உங்களுக்கு நல்லது செய்வாரு.
பாத்தீங்களாப்பா எப்படி எல்லாம் பேசுறான்னு? அன்னைக்கு எங்க ஃப்ரெண்டுங்க வந்தப்ப இவ அவங்க கிட்ட இப்படிதான் பேசினா. அப்பா, சாப்பாடோட சேர்த்து இவ என்னெல்லாம் கொண்டு போறான்னு தெரியல.
இதெல்லாம் கேட்ட உடனே ராம்லால் மீனாவுக்கு சம்பளம் கொடுக்காமலே வேலையை விட்டு நிறுத்திட்டாரு. அப்புறம் மீனா அழுதுகிட்டே அங்க இருந்து அவ புறப்பட்டா.
பெருசா இவ எனக்கு அட்வைஸ் பண்ண வந்துட்டா. இப்ப பசியோட கிடப்பா இல்ல, அப்ப இவளுக்கு தெரியும்.
மீனா தெருவோரத்துல உக்காந்து அழுதுகிட்டு இருந்தா. அப்பதான் அவளோட டீச்சர் அந்த பக்கமா போய்கிட்டு இருந்தாங்க. அவளை இந்த நிலைமையில பார்த்துட்டு அவங்க டீச்சர் மீனா கிட்ட, அம்மா மீனா, என்ன நீ எந்த நிலைமையில இருக்கிற? அப்புறம் நீ எதுக்காக ஸ்கூல் வரதே இல்ல? மீனா அழுதுகிட்டே எல்லா விஷயத்தையும் டீச்சர் கிட்ட சொன்னா. மீனா படிக்கிற விஷயத்துல ரொம்ப புத்திசாலி. அதனால டீச்சர் அவகிட்ட சொன்னாங்க, நீ என் கூட ஸ்கூலுக்கு வா. நீ பேசாம என் வீட்ல வேலை செய். அப்புறம் நான் உனக்கு அட்மிஷன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல வாங்கி கொடுக்கறேன். அங்க நீ ஃப்ரீயா படிக்கலாம். இத கேட்டதும் மீனா ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஏன்னா அவ இனிமே தன்னோட படிப்போட சேர்த்து வேலை செஞ்சு தன்னோட பசிய கூட அவ போக்கிக்க முடியும். இங்க ராம்லால் தன்னோட வேலையில மோசடி செஞ்சதுனால மாட்டிக்கிட்டாரு. அவரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனாங்க. போலீஸ் அவருடைய நிலம், வீடு எல்லாத்தையும் அவர்கிட்ட இருந்து பிடுங்கிட்டாங்க. இப்ப கோபால் ரொம்பவே தனியாள் ஆயிட்டான். அவன்கிட்ட சாப்பிடறதுக்கு எதுவும் கிடையாது. அவனுக்கு ரொம்பவும் பசி எடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. அவன் பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட போய்,
எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிடுறதுக்கு ஏதாவது இருந்தா கொடுங்க.
யாரும் அவனுக்கு சாப்பிட எதுவும் கொடுக்கல. எல்லாரும் அவனை துரத்தி விட்டாங்க. அந்த பக்கமா போன மீனா எல்லாத்தையும் பார்த்தா. அப்புறம் கோபால தன்னோட கூட்டிக்கிட்டு போனா. அவங்க வீட்டுல காஞ்சி போய் வறண்டு போய் இருந்த உணவை சாப்பிடறதுக்கு கோபால் கிட்ட கொடுத்தா. பசியில இருந்த கோபால் எல்லாத்தையும் அவசர அவசரமா சாப்பிட்டான்.
நான் எவ்வளவோ உனக்கு தவறுகள் செஞ்சேன். அப்படி இருந்தும் நீ என்ன உன் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து சாப்பாடும் கொடுத்த. என்ன மன்னிச்சிடு மீனா.
நான் உன்னை மன்னிச்சிட்டேன். நான் உனக்கு சாப்பாடு எதுக்காக கொடுத்தேன்னா என்ன எனக்கு தெரியும். பசினா என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். பணக்காரனா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, எல்லாரோட பசியும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதை கேட்டதும் கோபால் மறுபடியும் மன்னிப்பு கேட்டான். அந்த நாளைக்கு அப்புறமா கோபால் மீனாவை தன்னோட தங்கையா நினைக்க ஆரம்பிச்சான். அப்புறம் அவங்க எல்லாரும் சந்தோஷமா ஒன்னா இருந்தாங்க.